இனி ஏன்னு வ்ளாக் ஸ்டார்ட் மாதிரி எனக்கு என்ன அண்ணாச்சனால் டம்பிர் தானே ஸ்டார்ட் மாதிரி அவரு மஸ்த் பிஸி உலர் உழை கிச்சண்ட் தான் கோத்தி பானிபுரி மந்தர் சோ எஞ்சின பூரா பாடு பானிபூரி எஞ்சம் மந்திய தூக்க ஆல்மோஸ்ட் ஆத்திணு பண்டை ஏன்னூரு பட்டாட்டா பூரா ஏன்னே பேக் பாத பூரா அது அது இது மற்ற வந்து ஐக்க மசாலா பூரா பாட் ஆண்டி வீடியோம் பாரா யார் வீடியோம் பேர்த்திர் ஆறு பேர்த்தி அது பேர்த்து மீது பத்தினி அஞ்சா அது தாதமன் தந்திரா தாதம் தந்தி பானிபூரி பானி வந்து பூரி ஆவள பானி வந்து பட்டேட்டை தாத்திர ஒன்று ஏன் வந்து நீ பட்டேட்டை வைப்பாது ஸ்மாஷ் வந்து சோல் தா உப்பு பக்க சாட் மசாலா பக்க உப்பு சாட் மசாலா

தாதாயினி பண்ட எங்களுக்கு சர்ச்சை ஆறு நீருக்கு மசாலா பாடிய பண்டே கிரைண்ட் மந்த மசாலாக பக்கத்தை நீர் பாடனி ஃபஸ்ட்டு நீர் பாட் கிரைண்ட் மந்த மசாலா ஜாஸ்தியா பானி ஆய் டேஸ்டி குஜி பண்டே அஞ்சா அஞ்சா வீடியோ கட் மாதிரி சரி அண்டே வள்ளாய்ஜா அவ்வ எங்க ஜாஸ்தி நீர் ஜாஸ்திய தூளை கலர் போத்து கலர் லைட்டாயினி மசாலாத கலர் தூளை ஆயிட்டு த மசாலா கலர் உண்டு போய் ஜ கலர் தே ஐக்கேன் ஃபஸ்ட்டு நீர் பார்த்திங்க மஸ்த் மசாலா பார ஐக்கி போடன நீர் பார்டுவ நீ சும்மா லகடி தகுதது நோடுவா அது மொன்ன சாகி அது முறை அஞ்சனே

நீ பருது தூய ஷோக்காத்தி டேஸ்டாக நான் பூரி பாக்கின்னு மண் பேரேன் மண்புரு நம்ம இப்பூரி புடுக்கா ஃபஸ்ட்டு எண்ணெய் அஞ்சு பெச்சா அனுப்புக்கா நல்லா தீண்டு ஒண்ணு பூரினு பிடுக்கா ಉಂದು ಪೂರಿ ಆತ್ ಎಡ್ಡೆ ಎಜ್ಜಿ ಉಂದು ಪಾಡಿ ಕುಡ್ಲೆ ಸಿರುಂಟೊಂದುಂಡು ಪೂರ ಪೂರಿ ತೂಲಿ ಅವು ಪೂರ ಸಿರಿಂಟುದು ಪೋತುಂಡು ಈತ್ ಪೂರಿ ಇಜ್ಜಿ ಏನ ಅಡಿಕ್ ಉಂದು ದೀತೀನಿ ಆಯ್ತು ಎಣ್ಣೆ ಚಪ್ಪಡು ಬಂದು ಪೂರಂಜಿ ಇರೋ ಇರೋ ತೈನ್ ಪೂರಿ ಕೊಡ ಆತ ಪೂರ ಸಿರಿಂಟುದು ಪೋತುಂಡು ತೂಲಿ ಪಾನಿಪುರಿಗೆ ಬೋಡಾಪಿನ ಪೂರ ರೆಡಿ ಆತಂಡ್ ಎಂಕುಲು ಈತೆ ಮಂತಿನಿ ಊರಿಂಡು ಬಾಜಿಂಡು ನೀರು ಹಿಂಡು ಫುಲ್ಲು ರಡಿ ನಾನು ತಿನಿಯಾರಂಜು ಬಾಕಿಂಡು ಹೆಂಕಲ್ ನಾ ಬಾಸ್ ಬೈದೆ ರೀತಿ ಟೇಸ್ಟ್ ಅಂತಾರೆ ಬೈದೆ ಬಾಸ್ ಇತ್ತೆ ಟೇಸ್ಟ್ ಪೂರ ಅಂತೀವಿ ರೀ ಹೆಂಚು ಅಂತ ಬಂತೀರೀ ಹಾಂ ಶುರು ಅನ್ರಿ ಹಾಂ ಸ್ಟೋರಿ ಒಡ್ ನೀಡಿ ಬ್ಯುಸಿ ಇರಲಿ ಈ ಪಾನಿ ಬಿಟ್ಟು ವೀಡಿಯೋ ಅಂತ ಬಾಜು ಮಾತಾ ಪಾಡಿಯಲ್ಲಿ ತೂಕ ಹೆಣ್ಣ ಚಂಡು ಬಂದು ತೂಕ ಟೇಸ್ಟ್ ಹೆಂಕಲ್ನಾ

தயப்பூரி பண்ணாக்கு சர்க்கரை பாருதீனி கர்ஜுரை ಚಕ್ಕನೆ ಅದೇ ಲ ಮಂಡಣ್ಣ ಚಕ್ಕರ ಬರೆದಿದ್ದೆمو ಯಾವಂಜಿ पाणी ಬಿದ್ದಿದೆಪ್ಪ ಎಂಗಲ್ ಚೂರ್ پوری ಮಂತೀರಿ ಅಂಚಾ ಮಿತ್ತಿನ ಚೂರ್ ಹುಂ ಏನ್ ಬೆಂಕಿ ಇಷ್ಟನೇ ಓಲಿ ಇಷ್ಟಕ್ಕೆ ಸುಮ್ಮನೆ ಆಗಿ ಗಣ್ಣ ಬಂದಿದೆ ಹೇಳ್ಬೇಕಾ ಬಾಳು ನಾನು ಹೊತ್ತು ಅಂತಾಕೆ ಈ ಆಲ್ ಬಕೌನ್ ನಿಲ್ಲಕ್ಕೆ ಹೋಗ್ತೀನಿ ಬಾಶೋಗಾತು ಹಿಂಗೆ ಮಧ್ಯ ಹಾಲು پوری ಮಂಗಿ அப்புறம் சட்ட சட்டாத்து பானிபுரி பூரா திண்டாண்டு ஒரு பாஜு வரி தித்துண்டு நாள் வாட்டிடு பார்த்தது தின் பானிபுர பானிபுரி பூரா முகிண்டு பாரி ஷோக்கித்துண்டு குசியாண்டு ரடேஜான எத்தினி தினியரை பூரா பாம்பாய்டி தினி அறது ரடையந்து பானிபுரி திண்டாத்தின் லத்தா அது விசாரிச்சு தெமகே அது கொஞ்சம் தீய பண்ணல ಅಂಚ ಎಲ್ಲೆ ತೂಕ ಅಂದ್ ಎಲ್ಲೆಗೋಸ್ಕರ ದೀಕ ಅಂದ್ ಉಲ್ಲ ಎಂಕುಲು ಬಾಜಿ ಜಿ ನೀರ್ದಿತ್ತು ಎಲ್ಲೆ ಓ ಈ ವಿಡಿಯೋ ನೂ ಇಡಗೆ ಎನ್ ಮಂತ್ ಅಂದ್ರಲ್ಲ ಪ್ಲೇ ಲೈಕ್ ಮನ್ ಪ್ಲೇ ಶೇರ್ ಮನ್ ಪ್ಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮನ್ ಪ್ಲೇ ಬಾಯ್ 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 ಬಾಯ್